காலை நேர சூரியன் மெதுவாக அறையினுள் எட்டி பார்க்க தூக்கம் கலைந்து எழுந்தாள் நம் கதையின் நாயகி பவித்ரா. பெயருக்கு ஏற்றாற் போலவே அழகான மீன் போன்ற கண்கள், ஆப்பிள் போன்ற கன்னங்கள், சங்கு போன்ற கழுத்து, நீளமும் இல்லாத குட்டையும் இல்லாத அடர்த்தியான கருகரு கூந்தல். யாராக இருந்தாலும் அவளை கடந்து செல்லும் ஒரு நொடி அவளை நின்று ரசித்துவிட்டு பின்தான் செல்வர். அப்படி ஒரு பேரழகு. ஏய், எங்கடி போய் தொலைஞ்ச என்று கத்திக்கொண்டே வந்தாள் யசோதா, பவித்ராவின் அத்தை. இதோ வந்துட்டேன் அத்தை என்று வேக வேகமாக எழுந்து தலையணையும் பெட்ஷீட்டையும் சுருட்டி ஒரு ஓரமாக வைத்துவிட்டு வெளியே ஓடினாள் பரபரப்போடு. மகாராணிக்கு இப்பத்தான் பொழுது விடிஞ்சுதா? போ போய் வாசல் பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போடு. அதை முடிச்சிட்டு நேரா அடுப்படிக்கு போய் எல்லாருக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வா. அப்படியே காலையில டிஃபனுக்கும் ரெடி பண்ணிடு என்று சொன்னாள். சரிங்கத்த என்று சொன்னவள் வாசலை பெருக்கி சுத்தம் செய்து அழகான புள்ளி வைத்த கோலம் ஒன்றை போட்டுவிட்டு நேராக பாத்ரூமிற்கு சென்றாள். தன்னை குளித்து சுத்தப்படுத்திவிட்டு நேராக அடுப்படிக்குள் சென்று காஃபி போட்டு அவளுடைய மாமாவுக்கு கொண்டு சென்று கொடுத்தாள். அதை வாங்கி பருகியவர், என்னம்மா இன்னைக்கு உங்க அத்தை காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாளா? பரவாயில்ல விடுங்க மாமா, இது இன்னைக்கு நேத்து ஒன்றும் புதுசா நடக்கிறது இல்லையே, வழக்கமா நடக்கிறது தானே. அதனால எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகவே இப்பெல்லாம் தெரியறதில்ல. நீங்க காஃபி குடிங்க மாமா என்று கூறிவிட்டு நேராக கிச்சனுக்குள் சென்றாள். ஆம், பவித்ரா சிறுவயதிலிருந்தே தன் மாமாவின் வீட்டில்தான் வளர்ந்து வருகிறாள். காரணம், அவள் சிறு பிள்ளையாக இருந்த போதே அவளின் தாய் தந்தை ஒரு ஆக்சிடென்டில் இறந்துவிட தாய் மாமா தன் தங்கை மகளை தானே வளர்த்துக் கொள்கிறேன் என்று தூக்கி கொண்டு வந்து வளர்த்து வருகிறார். இது யசோதாவிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அவரை எவ்வளவோ கெஞ்சியும் மன்றாடியும் போராடியும் பார்த்தாள். ஆனால் சங்கரன், பவித்ரா இந்த வீட்டுல தான் வளருவா, அவளுக்கு இப்போ நம்மள விட்டா வேற ஆளே கிடையாதுமா, அவ ரொம்ப சின்ன பிள்ளை இல்லையா என்று மனைவியை சமாதானம் செய்து வைத்தார். அன்றிலிருந்து பவித்ராவை கண்டாலே யசோதாவிற்கு பிடிக்காது. அவளை ஒரு வேலைக்காரியை விட மோசமாகவே நடத்தி வந்தார். ஆரம்பத்தில் பவித்ராவுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போது பழக்கமாகிவிட்டது. அத்தைக்கும் மாமாவுக்கும் ஒரு மகள் இருக்கிறாள், பெயர் கவிதா. அவளும் பார்ப்பதற்கு அழகாகத்தான் இருப்பாள். ஆனால் பவித்ராவின் அழகுக்கு இணையாக இருக்க மாட்டாள். அதனாலேயே பவித்ராவை கண்டாலே கவிதாவுக்கு பிடிக்காது. அவளும் அவள் அம்மா போலவே பவித்ராவை மட்டம் தட்டிக்கொண்டே இருப்பாள். இந்த வீட்டில் இருக்கும் ஒரே ஆதரவு தன் மாமா சங்கரன் மட்டுமே. அவர் ஒருவர் மட்டுமே இந்த வீட்டில் பவித்ராவிடம் உண்மையான பாசம் காட்டக்கூடியவர்.
அதுவே சில சமயம் கவிதாவுக்கு எரிச்சலாக மாறும். தன் தந்தை தன்னை விட பவித்ராவின் மேல் அதிக பாசம் வைத்திருப்பதை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அதனாலேயே அவள் அம்மாவிடம் அடிக்கடி அவளை மாட்டி விடுவாள். ஆனால் பவித்ராவோ அவள் மீது அதிக பாசம் வைத்திருந்தாள். ஆனால் கவிதா அதை புரிந்து கொள்ளவே இல்லை. அடிக்கடி தன் தலையெழுத்தை எண்ணி அழுது கொண்டிருப்பாள். இந்த நரகத்திலிருந்து தமக்கு விடிவு காலம் பொறக்காதா என்று. இப்பொழுது நம் கதையின் நாயகனை பற்றி பார்க்கலாம். கண்ணாடி மாளிகை போல் இருந்த அந்த அலுவலகத்தின் முன் சீறிக்கொண்டு வந்து நின்றது ஒரு விலை உயர்ந்த கார். அதிலிருந்து இறங்கிய விஷால் வேகமாக அந்த அலுவலகத்திற்குள் செல்ல அவனது பிஏ வந்து, சார் மீட்டிங்க்கு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாமா என்று கேட்டான். ஓகே ஸ்டார்ட் பண்ணலாம், நீங்க போய் மத்த ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு தனது கேபினுக்கு சென்றான். பிறகு மீட்டிங் ஹால் சென்றவன் அங்கு மீட்டிங் முடிந்த கையோடு அவனது கேபினுக்கு திரும்பி வந்தபோது பிஏ வந்து கூறினான், சார் உங்க பாட்டிக்கிட்ட இருந்து போன் வந்துச்சு, அவங்க உடனே உங்களை இன்னைக்கே அவங்கள வந்து பார்க்க சொன்னாங்க. ம் ஓகே, என்ன விஷயமா வர சொன்னாங்க? அது தெரியல சார், அத உங்ககிட்ட தான் சொல்வாங்களாம். நீங்க வந்த உடனே நேரா கிளம்பி என்னை வந்து பார்க்க சொல்லு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போனை வச்சுட்டாங்க சார். ஓகே, நீ போய் உன் வேலையை பாரு என்று கூறியவன் கிரி அந்த ரூமை விட்டு வெளியேறியதும் கோபமாக அவனின் டேபிளில் மேல் இருந்த ஃபைலை தூக்கி எறிந்தான். இந்த பாட்டிக்கு என்னதான் பிரச்சனை? எப்போ பாரு கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க என்று புலம்பியவன் சிந்தனையில் ஆழ்ந்தான். மாலை அலுவலகம் முடிந்து பாட்டியை பார்க்க பாட்டியின் வீட்டிற்கு சென்றவன், என்ன பாட்டி என்ன இன்னைக்கு வர சொல்லியிருந்தீங்களா அப்படின்னு கேட்டதும் பாட்டி சொன்னாங்க, நான் எதுக்கு உன்னை வர சொன்னேன்னு உனக்கு தெரியாதா? என்னமோ தெரியாத மாதிரியே புதுசா கேக்குற. பாட்டி உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி டார்ச்சர் பண்றீங்க? என்னது டார்ச்சர் பண்றேனா? உனக்கு அப்பா அம்மா இருந்திருந்தா இந்நேரம் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க நிம்மதியா போய் சேர்ந்துட்டாங்க. ஆனா எனக்கு அப்புறம் உன்னை யார் பாத்துப்பாங்கன்னு நினைச்சு நினைச்சே நான் சீக்கிரம் போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு. அதனால சீக்கிரமா ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற வழிய பாரு. அப்படி இல்லைன்னா இந்த சொத்தை ஃபுல்லா ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டு நானும் செத்து போயிடுவேன். அப்புறம் நீ இந்த கம்பெனியோட எம்டின்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்கல்ல, எதுவுமே உனக்கு கிடைக்காம போயிடும். யோசிச்சு முடிவு பண்ணு, இப்போ நீ போலாம் என்று பாட்டி தன் முடிவை சொல்லிவிட்டு அவரின் அறைக்கு சென்று விட்டார்.
வேகமாக அந்த வீட்டை விட்டு வெளியேறியவன் கோபமாக காரை எடுத்துக்கொண்டு சென்றான். ஆமாம், பாட்டியின் தொந்தரவால் தனது சுதந்திரம் பறிபோய் விடுமோ என்று நினைத்தவன் தனி வீட்டில் தங்கியிருந்தான். தன்னுடைய வீட்டிற்கு சென்றவன், இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு பண்றதுன்னே தெரியலையே, நம்ம ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி பொண்ணுங்களை பார்த்தா அந்த பொண்ணு கண்டிப்பா நம்ம சொல்றதை கேட்டு நடக்க மாட்டா. அப்போ வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணா மட்டும்தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என்று யோசித்துக் கொண்டே காரை ஓட்டியவன் எதிரில் சாலையை கடக்க முயன்றவரை கவனிக்கவில்லை. திடீரென்று நினைவுக்கு வந்தவன் சடன் பிரேக்கை போட லேசான அடியுடன் மயங்கி விழுந்தார். உடனே சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் பிரச்சனை செய்ய வேறு வழி இல்லாமல் அவரை தன் காரிலேயே தூக்கி போட்டுக்கொண்டு மருத்துவமனைக்கு சென்றான். பிறகு தனது பிஏவை அழைத்தவன் அந்த ஹாஸ்பிட்டலின் முகவரியை சொல்லி உடனே வருமாறு கூறி போனை கட் செய்தான். சிறிது நேரத்தில் அங்கே வந்த பிஏ, சார் என்னாச்சு சார், ஏதாச்சும் பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் வண்டியில வந்துட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு சிந்தனையில எதிர்க்க ரோடு கிராஸ் பண்ண அவர் மேலே இடிச்சிட்டேன். அதனால அவர் அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. சுத்தி இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணதுனால அவரை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்தாச்சு. நீ அவர் யார் என்ன ஏதுங்கிற டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி அவங்க ஃபேமிலிக்கும் இன்ஃபார்ம் பண்ணி இங்க வர சொல்லிடு. அவரோட ட்ரீட்மெண்ட்கான மொத்த செலவையும் நம்ம கம்பெனியே பாத்துக்கும்னு அவங்க கிட்ட சொல்லிடு. சரி, நான் ஆபீஸ் கிளம்புறேன், எதா இருந்தாலும் எனக்கு கால் பண்ணு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி சென்றான். பிறகு கிரி அவர்களது குடும்பத்தை பற்றின தகவல்களை எல்லாம் சேகரித்து அவங்களுக்கு போன் பண்ணி விஷயத்தை கூறினான். சங்கரன் மனைவி யசோதா, அவளுடைய மகள் கவிதா, நம் கதையின் நாயகி பவித்ரா அனைவரும் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வந்தார்கள். அவர்களிடம் கிரி நடந்த அனைத்து விஷயங்களையும் சொல்லி முடித்தான். பவித்ராவுக்கோ பயங்கரமாக கோபம் வந்தது. தனது மாமாவின் இந்த நிலைக்கு காரணமானவனை கண்ணெதிரே நிறுத்தி நாலு வார்த்தை நறுக்குன்னு நாக்க புடுங்குற மாதிரி கேட்கணும்னு தோன்றியது. கிரியை பார்த்தவள், உங்க பாஸ் என்ன பெரிய இவரா இருந்தா அதை அவரோட வச்சுக்க சொல்லுங்க. எங்க மாமாவை இடிச்சு கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல போட்டுட்டு அதை பத்தி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம அவர் கிளம்பி ஆபீஸ் போயிட்டாரு. இவ்ளோ கூலா சொல்றீங்க என்ன மேடம் நீங்க? அதான் அவர் சார்பா நான் இங்க இருக்கேன்ல, இந்த ஹாஸ்பிட்டல்ல உங்களுக்கு தேவையான எல்லா செலவுகளையும் எங்க கம்பெனியே பாத்துக்கோன்னு எங்க பாஸ் என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. ஏங்க, அவர் உங்களுக்கு வேணா பாசா இருக்கலாம், அவரை பார்த்து பயப்படணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது என்று கூறிய பவித்ராவை அவரது அத்தை, நிறுத்தடி, அவங்க தான் மொத்த செலவையும் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஏன் மேற்கொண்டு அவங்க கிட்ட சண்டைக்கு போற? அவங்க பத்து பைசா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போறதுக்கா? அப்படி மட்டும் ஏதாவது நடந்துச்சுன்னா உங்க மாமாக்கு ட்ரீட்மெண்ட்க்கு ஆகுற செலவை உன்னால ரெடி பண்ண முடியுமா? நீயே ஒரு தண்டம், மூணு வேளையும் எங்க வீட்லயே உக்காந்து ஓசியில சோறு தின்னு உடம்ப வளர்த்துக்கிட்டு இருக்கிற.
பெருசா பேச வந்துட்டா. போ முதல்ல இங்கிருந்து, என் கண்ணு முன்னாடியே நிக்காத தரித்திரம். காலையிலேயே நடுவீட்டுல நின்னு ஒப்பாரி வைக்கும் போதே நான் நினைச்சேன் இப்படித்தான் ஏதாவது நடக்கும்னு. சனிய போ முதல்ல இங்கிருந்து என்று கத்தியவர் பிறகு கிரியிடம், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, அவ படிப்பறிவு இல்லாத கழுதை, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது, அதான் உங்களோட அருமை தெரியாம அப்படி பேசிட்டா, மன்னிச்சுக்கோங்க. அங்கிருந்து அழுது கொண்டே வீட்டுக்கு சென்ற பவித்ரா தன்னுடைய அந்த சிறிய அறைக்கு சென்று தனது தாய் தந்தையின் புகைப்படத்தை எடுத்து வைத்துக் கொண்டு, அம்மா அப்பா, ஏன் நீங்க ரெண்டு பேரும் என்னை விட்டுட்டு போனீங்க? இப்போ பாருங்க, யாருக்குமே என்னை பிடிக்கல. மாமா என் மேல பாசமா தான் இருக்காரு, ஆனா அத்தைக்கு என்னை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது. அவங்களுக்கு நான் ரொம்ப பாரமா இருக்கிறதா நினைக்கிறாங்க. நீங்க ரெண்டு பேரும் போகும்போது என்னையும் கூடவே கூட்டிட்டு போயிருக்கலாம்ல, என்னை ஏமா இந்த உலகத்துல தனியா விட்டுட்டு போனீங்க என்று அழுதவள் காலம் முழுக்க இந்த வேதனைய அனுபவிக்கத்தான் வேண்டுமா என்று தன் விதியை நொந்து அழுது கொண்டே உறங்கிவிட்டாள். அதே நேரம் ஆபீஸ் வந்த கிரி விஷாலிடம் அந்த ஹாஸ்பிட்டலில் நடந்த அனைத்தையும் கூறி முடித்தான். யார் அந்த பொண்ணு இவ்ளோ திமிரா பேசியிருக்கா? காசுக்கு வழி இல்லைனாலும் இந்த வாய் பேச்சில் ஒன்றும் குறைச்சல் இல்லை இவங்களுக்கெல்லாம். பாஸ், நான் கவனிச்ச வரைக்கும் அந்த பொண்ணுக்கு இந்த பணத்து மேல எல்லாம் ஆசை இருக்கிற மாதிரியே தெரியல. ஆனா அந்த பொண்ணோட அத்தை பேசியதை வச்சு பார்க்கும்போது அவங்க ஒரு பண பேயின்னு எனக்கு நல்லா தெரியுது. காசு கொடுத்தா நாம என்ன சொன்னாலும் செய்வாங்க. அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது பாஸ், நீங்க ஃப்ரீயா இருங்க என்று கிரி சொன்னதை கேட்டவன் சிறிது நேர யோசனைக்கு பிறகு, கிரி, அந்த அடிப்பட்டவரோட மனைவிய என்ன ஆபீஸ்ல வந்து பார்க்க சொல்லு என்று கூறினான். அதை கேட்ட கிரி, பாஸ், நான் ஒன்னு கேட்பேன், நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? என்ன கிரி, கேளு. இல்ல, அந்த லேடியை எதுக்காக வர சொல்றீங்க? உங்களை பாக்குறதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா பாஸ் என்று கேட்டான். அவங்க பொண்ண எனக்கு கல்யாணம் பண்ணி தராங்களான்னு கேட்கறதுக்கு தான் என்று விஷால் கூறியதும் கிரிக்கு புறையேறியது. பாஸ், என்ன சொல்றீங்க? அந்த பொண்ணு இப்பதான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சிட்டு இருக்கு, அந்த பொண்ணை ஏன் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க என்ற கிரியை, என்ன டென்த் ஸ்டாண்டர்டா? ஒரு பத்தாவது படிக்கிற பொண்ணு அன்னைக்கு உன்கிட்ட இவ்ளோ பேச்சு பேசுனா? ஐயோ இல்ல பாஸ், நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த சங்கரனோட தங்கச்சி பொண்ணு தான் பவித்ரா. அந்த பொண்ணோட அப்பா அம்மா அந்த பொண்ணு சின்ன பிள்ளையா இருக்கும் போதே ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. யாரும் இல்லாத அனாதையா நின்ன அந்த பொண்ணை சங்கரன் தான் தன்னுடைய தங்கை பொண்ணை நானே வளர்த்துக்கிறேன் என்று சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. ஆனா அது அவரோட மனைவி யசோதாவுக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனா கணவனை எதிர்த்து அவரால் ஒன்னும் பண்ண முடியாது அப்படிங்கறதுனால அந்த பவித்ராவை இவங்க கொஞ்சம் கொஞ்சமா வீட்டு வேலைக்காதிரி மாதிரி நடத்த ஆரம்பிச்சாங்க. யாராவது அதிகமா பணம் தரேன்னு சொன்னா அந்த பொண்ணை விற்கிறதுக்கு கூட அந்த அம்மா தயங்காது என்று கூறி முடித்தான் கிரி.
ஓ, அப்படின்னா பவித்ரா அவங்க பொண்ணு இல்லையா? அப்போ அவளுக்கு என்ன நடந்தாலும் என்ன ஏதுன்னு கேள்வி கேட்கறதுக்கு ஆளே கிடையாதுன்னு சொல்ற என்ற விஷால், வெரி இன்ட்ரெஸ்டிங், உடனே அந்த லேடிய நான் பார்த்தே ஆகணும், வரும்போது அந்த பொண்ணோட போட்டோவையும் எடுத்துட்டு வர சொல்லு என்று கூறினான் விஷால். பவித்ராவின் அத்தைக்கு போன் பண்ணிய கிரி, எங்க பாஸ் உங்களை பார்க்கணும்னு சொல்றாங்க, நீங்க கிளம்பி உடனே என்னோட ஆபீஸ்க்கு வாங்க என்றான். எதுக்கு வர சொல்றாரு திடீர்னு என்று யசோதா கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, வரும்போது அந்த பவித்ரா பொண்ணோட போட்டோவையும் எடுத்துக்கிட்டு வாங்க என்று கூறியவன் ஆபீஸின் அட்ரஸை சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். அதே நேரம் யசோதா மிகவும் குழப்பமாகி இருந்தாள். எதுக்கு நம்மள வர சொல்றாரு? ஒருவேளை இன்னும் கொஞ்சம் பணம் ஏதாவது கொடுக்க போறாரா? அது சரி, எதுக்கு இந்த தர்தரத்தோட போட்டோவை கேக்குறாங்க? சரி, என்னன்னு நேர்ல போய் தான் பாப்போம் என்று கிரி சொன்ன அட்ரஸிற்கு ஆட்டோவில் வந்து இறங்கினார் யசோதா. அந்த ஆபீஸின் பிரம்மாண்டத்தை பார்த்து வாயை பிளந்து கொண்டே உள்ளே வந்தார். அந்நேரம் அங்கு வந்த கிரி அவரை பார்த்து, வாங்க வாங்க, உங்களுக்காக தான் பாஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, உள்ள போலாமா என்று கேட்டான். சரி என்று அவன் பின்னே சென்றவளை விஷாலின் கேபினுக்கு அழைத்து சென்றான் கிரி. பாஸ், அவங்க வந்துட்டாங்க என்று கிரி கூறியதும் தனது லேப்டாப்பில் இருந்து தலையை உயர்த்தி யசோதாவை மேலிருந்து கீழ்வரை வித்தியாசமாக பார்த்தான். சார், எதுக்காக என்ன வர சொன்னீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்ட யசோதாவை ஒரு பார்வை பார்த்தவன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும், அதுக்காக தான் வர சொன்னேன். சரி, அந்த பவித்ரா போனோட போட்டோ எடுத்துட்டு வந்தீங்களா? ம், எடுத்துட்டு வந்திருக்கேன் சார் என்றவர் அந்த போட்டோவை எடுத்து விஷாலின் கையில் கொடுத்தார். அந்த போட்டோவை வாங்கி பார்த்தான். மீனை போன்ற கண்கள், ஆப்பிள் போன்ற கன்னங்கள், சங்கை போன்று நீண்டிருந்த கழுத்து என்று ஒரு தேவதையைப் போல இருந்தாள். அந்த போட்டோவையே மெய்மறந்து பார்த்து கொண்டிருந்தவனின் சிந்தனையை கலைத்தது யசோதாவின் குரல். சார், என்ன எதுக்கு வர சொன்னீங்கன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை நீங்க. சொல்றேன் மிஸ்டர் சங்கரன், உங்க வீட்டுல இருக்க பவித்ராவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அது விஷயமா பேசுறதுக்காகத்தான் உங்களை வர சொல்லி இருக்கேன் என்று விஷால் கூறியதும் யசோதாவின் முகத்தில் ஈ ஆடவில்லை. ஒரு கணம் யோசித்தார். இந்த அநாத கழுதிக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா? இவர் சொல்ற மாதிரி இந்த கல்யாணம் நடந்தா அப்புறம் அவ வசதி ஆயிடுவா, அப்போ நம்மளோட நிலைமை என்று யோசித்துக் கொண்டிருந்தவளை விஷாலின் குரல் உலுக்கியது. ஹலோ மேடம், என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? நான் கேட்டதுக்கு நீங்க இன்னும் பதிலே சொல்லலையே. இல்ல, நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, இவ்ளோ பெரிய பணக்காரங்களா இருக்கீங்க, எதுக்கு இந்த அனாதையை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
இதனால எங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது என்று நேரடியாக விஷயத்திற்கு வந்தார். Wow, super. நான் கூட எங்க உங்களை சமாதானப்படுத்தி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது வருமோன்னு நினைச்சேன். ஆனா இப்போ எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. நீங்க கேட்ட முதல் கேள்விக்கு உங்களுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனா நீங்க கேட்ட ரெண்டாவது கேள்விக்கு தாராளமா என்கிட்ட பதில் இருக்கு. அந்த பொண்ணுக்கு எவ்வளவு பணம் எதிர்பார்க்கறீங்க என்று விஷால் கேட்டதும் யசோதா தடுமாறி போனாள். அடடா, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சேன்னு தெரியலையே, அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரப்போகுது என்று மனதுக்குள் மகிழ்ந்து கொண்டாள். திடீர்னு இப்படி கேட்டுட்டாரே, நம்ம எவ்வளவு பணம் கேட்கலாம் இவர்கிட்ட என்று யோசித்து கொண்டிருந்தாள். இங்க பாருங்க, எனக்கு இந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்றது சுத்தமா பிடிக்காது. நீங்க எவ்வளவு கேட்க நினைக்கிறீங்களோ சீக்கிரமா அதை கேட்டுருங்க. இல்ல நான் ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா அதுல இருந்து நான் மாறவே மாட்டேன், புரிஞ்சுக்கோங்க என்றான் விஷால். உடனே உடனே பதட்டமான யசோதா, சரிங்க சார், நான் சொல்லிடுறேன். பவித்ராவுக்கு நீங்க ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கோங்க என்று கூறினாள். அதை கேட்ட விஷால் சிரித்தான். என்ன இவர் சிரிக்கிறத பார்த்தா நம்ம பணம் அதிகமா கேட்டுட்டோமோ என்று பதட்டமானாள். உடனே விஷால், ஐம்பது லட்சம் என்ன, அறுபது லட்சம் ரூபாய் தரேன், கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்று கூறினான். உடனே சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போன யசோதா, இந்த அனாதைய இத்தனை நாள் சோறு போட்டு வளர்த்தது வீண் போகல என்று மனதிற்குள் சந்தோஷப்பட்டாள். சரிங்க சார், நான் முதல்ல அவ மாமா கிட்ட பேசி அவருக்கு புரிய வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு தகவல் சொல்றேன். நீங்க அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்று கூறி அங்கிருந்து சென்றாள் யசோதா. அவர் அந்த அலுவலகம் விட்டு வெளியே சென்ற பிறகு தனது டேபிளின் மேல் இருந்த பவித்ராவின் போட்டோவை எடுத்து பார்த்து கொண்டிருந்தான். வீட்டிற்கு வந்த யசோதா அவள் கணவரிடம் இதை பற்றி பேச அவருக்கு கோபம் தலைக்கு மேல் ஏறியது. யாரை கேட்டு நீ இந்த மாதிரி வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்க? அவளுக்காக பேச யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அவ மாமா நான் இருக்கேன். அது எப்படி இவ்வளோ பெரிய வசதியான வீட்டு பையன் நம்ம பவித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவான்? இதுல இருந்து தெரியல அதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் நல்லா விசாரிச்சுட்டேன். அவரு நம்ம பவித்ராவை ஹாஸ்பிட்டல்ல வச்சே பார்த்திருக்காரு. அவளை பார்த்ததும் அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனாலதான் அவரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட கேட்டாரு. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நிச்சயமா போற இடத்துல அவ நல்லா தான் இருப்பா. ஆனா எனக்கு என்னவோ இதெல்லாம் சரியா வரும்னு தோணல. நம்ம தகுதிக்கு மீறி ஒரு இடத்துல நம்ம பொண்ணு கொடுத்தோம்னா அவங்க முன்னாடி நம்ம காலம் பூரா கை கட்டி தான் நிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நிலைமை நமக்கு வர வேண்டாம், பவித்ராவுக்கும் வர வேண்டாம்னு நினைக்கிறேன். என்னங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்க? இப்போ இருக்க காலகட்டத்துல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
வசதியான இடம் தானா தேடி அமைஞ்சு வந்திருக்கு, அதை தயவு செஞ்சு கெடுத்துறாதீங்க. இவளுக்கு அப்புறம் நமக்கு ஒரு பொண்ணு இருக்கு, அவளை படிக்க வைக்கணும். நாளைக்கே அவளையும் ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கணும், மறந்துடாதீங்க. இந்த கல்யாணத்துக்கு மட்டும் நீங்க ஒத்துக்கலன்னா நானும் என் பொண்ணும் இந்த நிமிஷமே வீட்டை விட்டே போயிடுவோம், ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் என்று கூறிவிட்டு வெடுக்கென எழுந்து அறைக்குள் சென்று விட்டாள் யசோதா. இதையெல்லாம் சமையல் அறையில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த பவித்ராவுக்கோ பயம் அதிகமானது. யாரு என்னன்னே தெரியாத ஒரு பணக்காரனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்க அத்தை ஏன் இவ்வளோ அவசரப்படுறாங்க? இதுல ஏதோ தப்பா இருக்கிற மாதிரியே என் மனசுக்கு தோணுதே. ஒருவேளை அத்தை நம்ம இந்த வீட்டை விட்டு போனா போதும்னு இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்களா என்று யோசித்து யோசித்து அவளுக்கு தலையே வெடித்து சிதறிவிடும் போல் இருந்தது. அத்தையிடம் சென்று இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம்னு சொல்லிடலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். பிறகு ஒரு முடிவுக்கு சென்று வந்தவளாக அவள் அத்தையிடமே சென்று பேசினாள். அத்தை, இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்கன்னு சொல்றீங்க, அவங்க ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்க போறாங்க? ஓ, என்ன நீ கேள்வி கேக்குற அளவுக்கு வளர்ந்துட்டியா? உனக்கு இந்த கல்யாணம் வேணுமா வேணாமான்னு உன்கிட்ட நான் அனுமதி கேட்கல, புரியுதா? ஒழுங்கா இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு முதல்ல தொலைஞ்சு போற வழியை பாரு. காலம் ஃபுல்லா உனக்கு தண்டத்துக்கு வடிச்சு கொட்ட முடியாது. இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா இந்த வீட்டை விட்டு நிரந்தரமா உன்னை வெளியே துரத்திடுவேன். அப்புறம் ஒருவேளை சோத்துக்கும் ரோட்ல தான் நீ பிச்சை எடுக்கணும். எது வசதிங்கிறத நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ. போ, முதல்ல என் கண்ணு முன்னாடியே நிக்காத. எப்போ பார்த்தாலும் நடுவீட்டுல நின்னு அழறதே உனக்கு பொழப்பா போச்சு. எல்லாம் என் தலையெழுத்து, இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் உன்னை நான் சகிச்சுக்கணுமோ என்று புலம்பியவாறே யசோதா அவ்விடத்தை விட்டு நகர்ந்தாள். பவித்ராவுக்கு தான் இனி பேசி எந்த பயனும் இருப்பதில்லை என்று தெரிந்த பிறகு தன்னுடைய வாழ்க்கையில் இனி விதிப்படி என்ன நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும் என்ற முடிவோடு அவளும் திருமணத்திற்கு தயாரானாள், வேறு வழியின்றி. அதன் பிறகு யசோதா விஷாலை தொடர்பு கொண்டு, திருமணத்துக்கு எங்க வீட்டுல நான் சம்மதம் வாங்கிட்டேன் சார் என்று கூறினாள். அதை கேட்ட விஷால், குட், கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு நான் பேசின மாதிரியே உங்களுக்கு அறுபது லட்சத்தை கையில கொடுத்துட்றேன். அப்போ கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் நாங்க பண்ணட்டுமா சார் என்று கேட்டார் யசோதா. உடனே விஷால், இந்த ஊரை கூட்டி கல்யாணம் பண்றதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. Waste of time, waste of money. So சிம்பிளா ரெஜிஸ்டர் ஆபீஸ் போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் சொல்ற அன்னைக்கு உங்க வீட்டு பொண்ணை கூட்டிக்கிட்டு நேரா ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வந்துருங்க, அவ்வளவுதான். இப்போ வேற ஏதாவது பேசுறதுக்கு இருக்கா? இல்ல சார், அதான் எல்லாத்தையும் நீங்களே சொல்லிட்டீங்களே. ஓகே, அப்ப நான் போனை வைக்கிறேன் என்று கட் செய்தான் விஷால். உடனே யசோதாவிற்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை.
அப்பாடா, நம்ம கையில இருந்து பத்து பைசா செலவு பண்ண தேவையில்லை என்று நினைக்கும் போதே அவளுக்கு குதூகலமானது. அதன்படி வரும் வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வரும்படி தனது பிஏவிடம் சொல்லி அவர்களுக்கு தகவல் சொல்ல சொன்னான். திருமணத்திற்கு இன்னும் மூன்று நாட்களே உள்ள நிலையில் மனதில் நிம்மதி இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் பவித்ரா. அவளின் மாமாவிற்கு இத்திருமணத்தில் விருப்பமில்லை என்றாலும் மனைவியின் பேச்சை தட்ட முடியாத கையாலாகாத கணவனாய் இருந்தார். அதன் பிறகு யசோதாவிடம் சென்ற அவள் கணவர், பவித்ராவுக்கு இன்னும் மூணு நாள்ல கல்யாணம் ஆக போது இல்லையா, அவளுக்கு மாத்துக்கு கொஞ்சம் துணிமணிகளை எடுக்க வேண்டியது இருக்கு, நீயும் கவிதாவும் போய் எடுத்துட்டு வந்துடுறீங்களா என்று கேட்டார். உடனே யசோதா, அவ ஒன்னும் ஒண்ணுமில்லாத வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போல, இங்க இருந்து துணிமணி எல்லாம் வாரி கட்டிக்கிட்டு போறதுக்கு அவளுக்கு தேவையானத அங்க போய் வாங்கிக்கிட்டோம், நீங்க உங்க வேலையை பாருங்க, இருக்கிற காசை எப்படியெல்லாம் காலி பண்றதுன்னு உங்ககிட்ட தான் கத்துக்கணும் என்று தாடையை தோள்பட்டையில் நொடித்து கொண்டு உள்ளே சென்றார். இப்படியே இரண்டு நாட்கள் செல்ல விடிந்தால் திருமணம் என்று நினைக்கையில் பவித்ராவுக்கு உறக்கமே தொலைந்தது. தன்னை திருமணம் செய்து கொள்ள போறவன் எப்படி இருப்பான்? அவனை நாம் பார்த்ததே இல்லையே. அவனுடைய குணம் என்னவாக இருக்கும்? நம்மளை திருமணம் செய்து கொள்வதற்கான நோக்கம் வேறு ஏதாவது இருக்குமா? இனி நம் வாழ்க்கை எதை நோக்கி செல்ல போகிறது என்று யோசித்து குழம்பியவாறே எப்போது உறங்கி போனாள் என்று அவளுக்கே தெரியவில்லை.